அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் கமலாவின் வணக்கங்கள். இது என்னோட நூற்றி அறுபத்தெட்டாவது book review video. கொஞ்சம் நாள் இடைவெளிக்கு பிறகு தாங்க இன்னைக்கு சொல்ல முடிஞ்சது. இன்னைக்கு நான் தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படிங்கிற இந்த புக்கை எம் ஏ பழனியப்பன் அவர்கள் எழுதியிருக்கார். இவரை பற்றி தாங்க இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thomas Alva Edison, Samuel Edison, Nancy Elliot அப்படிங்கிற தம்பதிகளுக்கு ஏழாவது மகனாக ஏழாவது மகனாக பதினொன்று ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாவது ஆண்டு அமெரிக்காவில் உள்ள ஓஹியோ மாகாணத்தில் இருக்கிற மிலன் அப்படிங்கிற நகர்ந்த நகரத்தில் தாங்க பிறந்தார். இவருக்கு இவருடைய தாத்தாவோட பெயர் தாமஸ் அப்படிங்கிற பேரையும் அவரோட பெற்றோட நண்பர் பேரு கேப்டன் ஆல்வா பிராட்லி அப்படிங்கிற பேர்லேருந்து ஆல்வா அப்படிங்கிற பேரையும் குடும்ப பேர் எடிசனுங்கிற பேரையும் சேர்த்து தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படின்னு இவருக்கு இவங்க பெற்றோர்கள் பெயர் சூட்டினார். இவர் தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு இந்த காலத்துல தொழில் முனைவோர் பலருக்குமே ஒரு மூத்த முன்னோடியாக தான் இருந்தார் தாமஸ் ஆல்வா எடிசன். இவர் கண்டுபிடிப்பின் கதாநாயகன் அப்படின்னு போற்றப்பட்டார். இவருடைய கண்டுபிடிப்புகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு கண்டுபிடிப்புகள் மொத்தம் இவர் கண்டுபிடிச்சிருக்காருங்க. இவர் நிறைய தோல்விகளை சந்தித்து கஷ்டங்களையும் சந்தித்து அதில் வெற்றி கொண்டு பல சாதனைகளை உலக சாதனை படைத்தவர் தாங்க தாமஸ் ஆல்வா எடிசன். அவருக்கு மின்னல்கள் போல நிறைய இன்னல்கள் வந்தாலும் கூட அந்த மின்னலோட வெளிச்சத்தை விளக்கில் ஏந்தி அந்த இருளை போக்கியவர் தான் தாமஸ் ஆல்வா எடிசன். இவருடைய வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்களும் சோதனைகளும் மாறி மாறி வந்து கொண்டே தாங்க இருந்தது. இவர் அப்பா வந்து ஒரு மர வியாபாரி, அம்மா ஆசிரியராக பணிபுரிந்தவர். இவருக்கு நாலு வயசு வரையில் பேச்சு வரலை. அதுக்குனால அதுக்கப்புறம் பேச்சு வந்ததுனால கொஞ்சம் ஒரு ஏழு வயசுல தான் இவரை முப்பத்தொம்போது பேர் இருக்கிற ஒரு தனி அறையில இவரை கொண்டு படிக்கிறதுக்காக சேர்த்து விட்டார். அங்கே சேர்த்த உடனே அங்கே ஆசிரியர் எல்லாம் இந்த தாமஸ் ஆல்வா எடிசனை மண்டு, மூளை வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லி அவரை வசப்பாடி வீட்டுக்கு போக சொல்லிட்டார். அப்படி வீட்டுக்கு வந்த அந்த எடிசனுக்கு அதுதாங்க விழுந்த அவருக்கு விழுந்த முதல் அடி. இந்த அடி அவருக்கு கடைசி வரையில் மாறாத தழும்பாகவே இருந்தது. அப்படி இருந்த கூட அவரோட அவரோட அம்மா இவரை பாசிட்டிவாக எடுத்துட்டு, இது பரவாயில்ல, உனக்கு நீ ரொம்ப அறிவாளியாக இருக்க, வீட்லேயே படிச்சுக்கோன்னு சொல்லி சாஸ்திரியார் சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொல்லி அதை பாசிட்டிவாக சொல்லி அவருடைய அம்மாவே தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு பாடங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்தார். ஒரு நாலு வருஷ காலம் எல்லா விதமான பாடங்களையும் கற்றுக் கொடுத்து அவருக்கு லைப்ரரியில் போய் புக்கெல்லாம் படித்து தொழில்நுட்பம் அறிவியல் பற்றி எல்லா புக்கங்களும் படித்துக்க பண்ணி படிக்கிறதுக்குள்ள அளவுக்கு அவருக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தார். அவர் தொழில்நுட்ப அறிவு சம்பந்தமான எல்லா புக்குகளையும் நிறைய படித்து படித்து அவருக்கு ஆராய்ச்சி செய்யணும் அப்படிங்கிற மனசுல ஒரு எண்ணம் வந்தது. இப்படி இருக்கும்போது அவர் தன்னை தானே சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுனால அவர் பத்திரிகை ஆபீஸில் தன்னுடைய பன்னெண்டாவது வயசுல சேர்ந்தார். அப்படி பத்திரிகையை எடுத்துட்டு ரயில் பட்டியில போகும்போது அப்படியே தடுமாறி கீழே விழுந்த பா பார்த்தார். அப்போ ஒருத்தர் அவரை கையை பிடிச்சி தூக்கி விட்டார். ஆனா அது கையை பிடிக்கிறதுல அவரை காதை பிடிச்சிட்டார். அதனால அவரோட காது ஒண்ணு மந்தமா போயிடுது. இது அவருக்கு விழுந்த ரெண்டாவது அடி. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது பாஸ்பரஸ் எடுத்துன்னு போனார். அந்த பாஸ்பரஸ் ட்ரெயினில் விழுந்து தீ எரி பற்றி எரிய ஆரம்பிச்சிடுது. அந்த தீ அணைப்பாளர் வந்து அந்த தீயை அணைச்சிட்டு இந்த தாமஸ் ஆல்வா எடிசனை பார்த்து கோபப்பட்டு கன்னத்துல ஒரு அரைஞ்ச அரைஞ்சார் பாருங்க. அந்த அறையில அவரோட இன்னொரு காதும் மந்தமா போயிடுது. அவருக்கு அது பெரிய ஒரு மூணாவது வெடியா விழுந்தது. அப்படி இருந்தும் கூட அதை அவர் பாசிட்டிவா எடுத்துட்டு, நம்ம இது என்ன எல்லாருக்கும் மத்தியில நம்ம தூங்குறதுக்கு சத்தத்துக்கு இடையில நமக்கு தூங்குறதுக்கு இது சௌரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதையும் பொருட்படுத்தலை, அதையும் பாசிட்டிவா எடுத்துட்டார். அதுக்கப்புறம் கனடாவில் ஸ்பாட் கார்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில வேலையா சேர்ந்தார். அப்படி வேலை செய்யும் போது அங்கே ஒரு சின்ன ஒரு தவறு நடந்து போனதால அங்கேருந்து வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. அது அவருக்கு விழுந்த நாலாவது அடியா இருந்தது. அதுக்கப்புறமும் ஒரு தந்தி ஆபீஸில் சிறுக சிறுக போய் சேர்ந்தார். அந்த தந்தி ஆபீஸ் கண்காணிப்பாளர் இவரை ஒரு தந்தி அடிக்க சொல்லி சொன்ன பின்ன குறுக்கில் பூந்து ஒரு அவசரமா தந்தி அடித்தார். அது மிகவும் பாராட்டத்தக்கது தாங்க. இருந்தாலும் அவர் வந்து அதை பலிகடாவா ஆக்கிட்டார். அதனால அந்த வேலையும் அவருக்கு போயிடுது. அதையும் அவர் பொருட்படுத்தலை. பொருட்படுத்தாம இருந்து அவர் வந்து மேலும் தன்னுடைய கண்டுபிடிப்புகளுக்கு ஆயத்தமானார். அதை வச்சுட்டு நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார். இவர் முதன் முதலில் கண்டுபிடித்தது வாக்குப்பதிவு எந்திரம். வாக்குப்பதிவு எந்திரத்தை ஆனால் வெளியில வரல. பல அரசியல்வாதிகள் இது பொய், பித்தலாட்டம், இது வரக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போட்டது போட்டாங்க. அதையும் மீறி அவர் எதிர்நீச்சல் போட்டு அதில் வெற்றி பெற்றார். அதுக்கு அவருக்கு மென்லோ பார்க்கன் அப்படின்னு அதிசய மனிதன், மென்னோ பார்க்கனின் அதிசய மனிதன் அப்படிங்கிற ஒரு பட்டமும் கிடைச்சிது. இதுக்கப்புறம் அவர் பேசும் படம், அப்படி பேசிகிட்டே இருக்கிற சினிமா படமாக அவர் த கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் மின்சார ரயில் கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் விளக்கு, ஒளி விளக்குல வர்றது அதையும் கண்டுபிடிச்சார். இப்படி பலவிதமான கண்டுபிடிப்புகள் நம்ம அவருக்கு மேலும் மேலும் செஞ்சுட்டே இருந்தார். அன்னைக்கு அந்த பள்ளிக்கூடத்துல மண்டு அப்படின்னு சொல்லி சொன்னவர் பிற்காலத்துல இத்தனை விதமான கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிறது அந்த சமயத்துல அவருக்கு தெரியாதுங்க. அப்படி மண்டுன்னு சொன்னவர் தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கண் கண்டுபிடிப்பாளருக்கு சொந்தக்காரராக இருக்கார் அப்படின்னா எல்லாராலையும் நம்ப முடியாதுதான். அதுக்கெல்லாம் காரணம் அவரோட பாசிட்டிவ் திங்கிங் தாங்க. எல்லாம் நல்லதுக்கு எல்லாம் நல்லதுக்கு நினைச்சிட்டு அப்படியே நடந்துட்டார். இது எல்லாத்துக்கும் அவரோட தாயார் உறுதுணையாக இருந்து அவர் முன்னேற்றத்துக்கு காரணமாக இருந்தார். அவர் பெற்றோர்கள் இருவருமே அதுக்கு உறுதுணையாக இருந்தார். இப்படி அவர் கண்டுபிடித்த எல்லா கண்டுபிடிப்புகளுக்கும் பல ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் அவர் படிக்கல, பட்டம் வாங்கலை. ஆனால் ஐரோப்பிய நாடு பல்கலைக்கழகத்திலேருந்து இவருக்கு ப பட்டம் டாக்டர் பட்டம் கொடுக்கறதுக்காக வந்த பொழுது அந்த சமயத்தில் தான் மின்சார அந்த பல்பு பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்ததுனால ப பட்டம் வாங்க வரத்துக்கு எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அமெரிக்க பல்கலைக்கழகம் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கிட்டுங்க. இப்படி பலவிதமான பட்டங்களும் பெற்றார் தாமஸ் ஆல்வா எடிசன். இவர் ஒரு விஞ்ஞானியாக மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக தொழில்நுட்ப பொருள்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிப்பாளராக மட்டும் இல்லாமல் அந்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு அவர் கம்மியான விலையில் சிக்கனமாக நிறைய பொருள்களை தயாரித்து மக்கள் பயன்படும்படி செய்தார். இந்த இத்தனை கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரன் தாமஸ் ஆல்வா எடிசனை உலகம் என்றென்றும் போற்றும். இவர் பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு அன்று இவருடைய எண்பத்தி நாலாவது வயதில் உடல் நலக்குறைவில் நியூ ஜெர்சி அப்படிங்கிற நகர்ல, ஆரஞ்சு நகர் அப்படிங்கிற நகர்ல அவர் காலமானார். அவர் காலமானாலும் அவர் செய்த ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் என்றென்றும் அவரை போற்றும். அதுவும் இந்த மின் விளக்கு அது எரிஞ்சு கொண்டு இருக்கிறப்பெல்லாம் தாமஸ் ஆல்வா எடிசனை நாமத்தை சொல்லிக்கொண்டே எரிஞ்சு கொண்டிருக்குங்க. இதுக்கெல்லாம் காரணம் அவருடைய பாசிட்டிவ் திங்கிங்கும் அவரோட அறையா அழையாத உழைப்பும் அவரோட நிலையான எண்ணமும் அதுதான் காரணம். நான் அவரோட வாழ்க்கையிலேருந்து கத்துண்டது என்னன்னாக்க, எந்த விதமான ஊனங்கள் இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் நமக்கு நன்மைக்கு அப்படின்னு நம்ம எடுத்துட்டு நம்ம இலக்கு நோக்கி நம்ம பயணித்தால் வெற்றிகளும் பாராட்டுகளும் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறதாங்க. நன்றி, வணக்கம்.